என் அன்பார்ந்த MaayaM Studios ஃபேமிலிக்கு வணக்கம். நம்ம கண்ணில் தென்படுற கஷ்டப்படுற மக்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு நாம முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணிட்டு இருக்கோம் நம்ம சேனல் வாயிலா. இந்த உதவி படலத்தை இன்னும் கொஞ்சம் பெருசாக மாற்ற விரும்புகிறேன். It means மக்கள் நீங்களும் அவங்களுக்கு உதவி பண்ணினா நல்லா இருக்குங்க. அந்த வகையில் நாங்கள் ஒரு குடும்பத்தை நேரில் பார்த்தோம். அங்கே அவங்க பிரச்சனை இருக்கிறத உறுதியும் படுத்திட்டோம். அந்த தம்பதி கணேசன் மஞ்சுளா, நம்ம சென்னை nanganallur டீச்சர் காலனி பகுதி இருக்குல்ல, அங்கே வசிச்சுட்டு இருக்கவங்க. வசிச்சுட்டு இருக்கான்னு சொன்னால் அங்கதாங்க பிரச்சனையே. அவங்க வசிக்கிற வீடு அவ்வளோ மோசமாக இருக்கு. கணேசன் அவர்களுக்கு வயசு 75. இந்த வயசுல அந்த மனுஷனால முடியல. ஆனாலும் வாட்ச்மேன் வேலை டே நைட்டு போயிட்டு இருக்காரு. அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நேரில் பார்க்குறப்ப எங்களுக்கு அது அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு. கிட்டத்தட்ட 10 மாதங்களையும் தாண்டி வெயில் அதிகமாக அடிச்சாலும் சரி, மழை அதிகமாக அடிச்சாலும் சரி, அந்த வீட்டில் அவங்களால இருக்கவே முடியல. எங்கேயாச்சும் ஒழுகுனா பரவாயில்லைங்க, எல்லா இடத்துலயும் மழை பெஞ்சா ஒழுவிட்டு இருக்கும். வெயில் அடிச்சாலும் வீட்டுக்குள்ள அவ்வளோ ஹீட் இருக்கும். இல்ல கொடுமையில கொடுமை என்னன்னா, பெத்த பையனே அந்த குடும்பத்தை கைவிட்டு இருக்கான். கணேசன் அவர்களுக்கு மாச சம்பளமே 8000 ரூபா தான். இதை வச்சுக்கிட்டு மாச குடும்பத்தை ஓட்டணும், மருத்துவ செலவுனா அதுலயே பார்த்தோன்னா இவ்வளோ வயசுல எவ்வளோ கஷ்டமா யோசிச்சு பாருங்க. வாழ்க்கையோட கடைசி கட்டத்துல இருக்க இவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவிகளை பண்ணணுன்ற ஒரே மைண்ட் செட்ல மட்டும் தான் இந்த விஷயத்த உங்க முன்னாடி கொண்டு வந்திருக்கேன். உதவி செய்யற மனப்பான்மை இருக்கிற நல்ல உள்ளங்கள் தயவு செஞ்சு உதவி பண்ணுங்க. இந்த வீடியோ கீழ இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல Bank Account டீடைல் கொடுத்துருக்கேன். அது வேற யாரும் இல்லைங்க, அந்த கஷ்டப்பட்டு இருக்கிற தம்பதி இருக்காங்களே அவங்களோட அக்கௌண்ட் நம்பர் தான் டைரக்டானது. நீங்க அந்த அக்கௌண்ட்டுக்கு உங்களால முடிஞ்ச ஃபண்டை தயவு செஞ்சு சென்ட் பண்ணுங்க. நீங்க உதவி செஞ்சு அந்த வீடு சீரமைக்கப்படுது அப்படின்னா சந்தோஷமா இருக்குங்க. ப்ளீஸ் ட்ரை பண்ணலாம்.
ஒரே ஒரு புள்ளதாங்க. அவனும் படிக்க வச்சு எல்லாம் பண்ணேன். அவன் சம்பாதியத்தை எடுத்துட்டு அவன் அப்படியே பொண்டாட்டியோட போயிட்டான். அவனும் எங்களை கை விட்டுட்டான்.
இருக்கிற வரைக்கும் ஏதாவது உதவி செஞ்சீங்கன்னா எனக்கு அது ஒரு ஆண்டவனுக்கு நன்றி சொல்கிறேன்.
வணக்கம். Big topic with Karthick MaayaKumar. Pradeep in, Poornima out. இது சம்மந்தமாக பல பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது சார்ந்து என்னென்ன விஷயங்களை இப்போ வரைக்கும் பெருசாக பேசப்பட்டு இருக்கு, இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். இன்னைக்கான கான்டென்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு விளக்கத்தை கொடுத்துட்றேன். ஆக்சுவலாக அந்த பிக் பாஸ் ஷோவில் நடந்த ஒரு விஷயம் சார்ந்து தான் நாம் வீடியோஸை போட ஆரம்பித்தோம். நம்ம சேனல் இதுக்கு முன்னாடியே நம்ம கேட்டிருந்தோம், ஒரு போலை கண்டக்ட் பண்ணியிருந்தோம். இது போல் பிக் பாஸ் எபிசோட்ஸை நம்ம போடலாமா, உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம பண்ணலாம், இல்லைனா வேண்டாங்க, எனக்கு கொஞ்சம் பேர்டன் கம்மியாக இருக்கும் அப்படின்னு தான் நினச்சி கேட்டிருந்தேன். அந்த போலில் பெரும்பாலான ரிசல்ட் வந்தது பார்த்தீங்கன்னா, வேண்டாம் ப்ரோ, பார்க்குறது நிறைய விஷயங்கள் இருக்குது முக்கியமானது, அதை நம்ம கவர் பண்ணலாம், இது வேண்டாம்னு நீங்களே சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறமா என் இன்பாக்ஸுக்கு நீங்களே பல பேரை வந்தீங்க. வந்து ப்ரோ ஏதோ pradeep இஷ்யூ ஓடிட்டு இருக்கு, அதை பற்றி என்ன பேச முடியுமான்னு கேட்டீங்க. ஸோ நீங்கள் ஒரு விஷயம் எங்ககிட்ட கேட்குறீங்க அப்படின்னா நாம் இருக்க முடியாதுல்ல, ஏன்னா உங்களுக்காக சேனல் ரன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதன் காரணமாக தான் pradeep அவர்கள் சார்ந்து ஒவ்வொரு வீடியோக்கும் நான் தொகுத்து வழங்க ஆரம்பித்தேன். திடீர்னு என்ன ஆச்சு இப்போன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட இன்பாக்ஸுக்கு பல பேர் வர ஆரம்பிச்சு, ப்ரோ அங்கே நீங்கள் ஷோவில் குரலை கொடுத்துட்டு இங்கே வந்து எங்ககிட்ட எதுவுமே தெரியாத மாதிரி பேசுகிறீங்களோ அப்படின்னு பல பேர் கேட்க ஆரம்பிச்சிங்க. எனக்கு ஆரம்பத்தில் புரியல. அப்புறம் பார்த்தா அந்த பிக் பாஸ் ஷோவில் ஒரு வாய்ஸ் வருதுல்ல, அந்த வாய்ஸை நான் தான் கொடுக்குறேன்னு பல பேர் கேட்க ஆரம்பிச்சிருந்தீங்க. அதுக்கு இப்போ நான் ஓப்பனாக விளக்கத்தை கொடுத்துட்றேன். எனக்கும் அந்த ஷோக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைங்க. அவ்வளோ ஏன் அந்த ஷோவில் அத்தனை கண்டஸ்டன்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அதில் ஒருத்தர் கூட எனக்கு பழக்கம் கிடையாது. அந்த ஷோவில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் எங்களுக்கும் துளியும் தொடர்பே கிடையாது. அந்த குரல் கொடுக்கறது வேற நபர், நான் வேற. மேபி பேஸ் வாய்ஸ்ன்றதுனால அது சிங்காக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ மக்களே, அந்த ஷோவில் என்னோட குரல் கிடையாது. இதை தெளிவாக சொல்லிட்டு கண்டென்ட் ஆரம்பிக்கிறேன். ஓகே, இந்த பிக் பாஸோட வீக் டேஸ் எபிசோட்ஸை விட்டுருங்க. இந்த வீக்கெண்டில் வர எபிசோட்ஸ் இருக்குல்ல, அதுக்கு செம டிமாண்ட் இருக்கும். அதுக்கு காரணம் கமல் சாரோட தரிசனம் கிடைக்கும் பல பேருக்கும், அவரோட வார்த்தைகளை கேட்க முடியும். யார் இதுக்கப்புறம் தொடர்வா, யார் தொடர போகிறதுல அந்த வீட்டில் எல்லாத்தையும் அவர் அப்போ கிளைம் பண்ணி முடிச்சிருவாப்புல. அதனாலே வீக்கெண்ட் எபிசோட்னாலே ஒரு தனி கிரேஸ் இருக்கும். இதுக்கு முன்னாடி வந்த வீக்கெண்ட் எபிசோட்ஸ் எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணி இந்த வாரத்திற்கான வீக்கெண்ட் எபிசோட் இருக்குல்ல, எதுக்கு கிரேஸ் இன்னும் பெருசாக மாறி இருக்கு. அதுக்கு ஒரே ஒரு காரணம் pradeep antony அவர்கள் மட்டும்தான். போன வாரம் என்னென்ன நடந்துச்சு, கடந்த ஒரு வாரமாக என்னென்ன நடந்துகிட்டு இருக்கு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த நேரத்தில் இந்த வீக்கெண்ட் எபிசோட் சார்ந்து ஒரு ப்ரோமோவை அந்த நிகழ்ச்சி குழு வெளியிட்டிருக்காங்க. அதில் கமல் சார் தோன்றுகிறார், எல்லா விஷயங்களையும் சொல்கிறார். ஆனால் வழக்கம் போல மறைமுகமாக சொல்லியிருக்காரு. இந்த எபிசோடை பார்த்து முழுமையாக தெரிஞ்சுக்குங்கப்பா அப்படின்ற துணியில தான் பேசியிருக்காருங்க. ஆனால் எனக்கு என்ன புரியலன்னா, கடந்த ஒரு வாரமாக இந்த சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸில் வறுத்தெடுக்கப்பட்டார்ல உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள், அதனால் ஏற்பட்ட மனமாற்றமா இல்லைனா அவர்கிட்ட அந்த நிகழ்ச்சி குழு ஏதாவது இன்சிஸ்ட் பண்ணியிருக்காங்களா, அது புரியல மக்களே. என்னோட பேச்சு அப்படிதான் அமைஞ்சிருக்கு. தீர்ப்பு இல்லை தீர்வு அப்படின்ற மாதிரி பேசியிருக்காருங்க. அந்த ப்ரோமோல அவர் என்னென்னலாம் சொல்றாருன்னா, தீர விசாரித்ததனாலேயே வந்த தீர்வுன்னு சொல்லியிருக்காப்புல. தீர விசாரிக்கிறதா, இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம pradeep ப்ரோ அவர்கள் சமீபத்தில் சில பதிவுகளை எக்ஸ் தளத்தில் போட்டிருந்தார். அப்போ ஒரு ஹேஷ்டேகை யூஸ் பண்ணியிருந்தார், தீர விசாரிப்பதே மெய்யின்னு சொல்லிட்டு. அதைத்தான் அவர் இங்கே இன்டைரக்டாக கொண்டு வந்திருக்க மாதிரி இருக்கு. இந்த வீட்டுக்குள்ளேயே சில பேர் அதை பேசுவாங்க, ஓகேவா, அந்த வார்த்தை பதம். ஆனால் அது pradeep அவர்கள் பேசுகிறப்ப தான் இன்னும் பெருசாக பேசப்பட்டுச்சு மக்கள் மத்தியில். ஸோ தீர விசாரித்ததனாலேயே வந்த தீர்வுன்னு இருக்காருன்னா, இதுக்கு முன்னாடி நாங்கள் கரெக்டாக எல்லாத்தையும் விசாரிச்சு தான் பிரதீப்பை வெளியே அனுப்பணுன்ற மாதிரி தான் இங்கே வந்து நிற்கிது. ஆனால் அது தீர்ப்பு இல்லைங்க, தீர்வுன்னு சொல்லியிருக்காரு. இதை தான் அந்த மனமாற்றம்னு சொல்லியிருந்தேன். இது தீர்ப்பல்ல, குற்றம் செய்தவர்கள் அதற்கான விளைவுகளை அனுபவித்தே ஆக வேண்டும், குற்றம் சாட்டியவர்கள் யோகியமா? இந்த ஒரு லைனை தான் இன்னைக்கு யாருமே எதிர்பார்க்கல. ஆனால் ப்ரோமோல வந்திருக்கே. அந்த கேள்விக்கு அவர்கள் நடத்தை பதில் சொல்லும், அதற்கான விளைவுகளை அவர்கள் அனுபவிப்பார்கள்னு கமல் சார் அந்த ப்ரோமோல பேசியிருக்காரு. குற்றம் சாட்டப்பட்டவருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா pradeep ப்ரோ தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. குற்றம் சாட்டினவங்க யாருன்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதான் மக்களே அந்த டீமுக்கு ஒரு பேரை வச்சிருக்கீங்களே, புள்ளி கேங் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆக்சுவலாக இந்த புள்ளி கேங்லேருந்து ஒரு செங்கல் இந்த வாட்டி உருவப்படுற மாதிரி தான் நிறைய விஷயங்கள் கண்ணு முன்னாடி தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இந்த போல் கண்டக்ட் பண்ணுவாங்கல்ல, இதில் poornima அவர்களுக்கு வாக்குகள் ரொம்ப கம்மியாக விழுந்ததா, pradeep அவர்கள் விவகாரம் சார்ந்துதான் ரொம்ப கம்மியாக விழுந்ததா ஒரு பேச்சு இப்போ அடிபட்டிருக்கு. ஸோ அவங்க இந்த முறை பிக் பாஸ் வீட்டை காலி பண்ணிட்டு வெளியே போகிறாங்கன்னு தான் அதிகாரப்பூர்வமற்ற செய்திகள் வெளியே வந்துட்டு இருக்கு. பட் அந்த ஷோவை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும் அடுத்து வெளியேற போறவங்க poornima வா இருக்கலாம்னு சொல்லிட்டு. இது ஒருவேளை உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த தீபாவளி கொண்டாட்டமாகவே இந்த செய்தி மக்களுக்கு அமையலான்னு நினைக்கிறேன். ஆரம்பத்தில் சம பேர் அவங்களுக்கு கிடைச்சிட்டே இருந்துச்சு. எப்போ இந்த pradeep அவர்கள் விவகாரம் நடந்து அதுக்கப்புறம் 18+ சார்ந்த சில விஷயங்கள் வார்த்தைகளாக வெளியே வந்து இதெல்லாம் சேர்ந்து தான் இவங்களோட பேர் அப்படியே குலைச்சி விட்டுச்சுங்க. ஸோ இந்த தீபாவளி கொண்டாட்டத்தோடு கொண்டாட்டமாக இவங்க வெளியே அனுப்புறதே சேர்த்து இந்த ஷோ பார்த்துருக்க மக்கள் கொண்டாடுவாங்க போல இருக்கு. அண்ட் இவங்க மட்டும் வெளியே வந்துட்டாங்க அப்படின்னா மாயா இருக்காங்களே, இவங்களுக்கான ஆதரவுன்றது பெருசாக அந்த வீட்டில் எல்லாமே போயிடும். ஏன்னா மாயா அவர்கள் சார்ந்து இவங்களோட நண்பர்கள்னு சொல்லிக்கிட்டு ஒரு சில பேர் கிளைம் பண்ணுறதே டாமினேட் பண்ணுவாங்க. அதாவது அவங்க நினைக்கிறத இன்னொருத்தவங்களை வச்சு பண்ண வைப்பாங்க. ஆனால் அந்த பர்சன் தான் எல்லா பிரச்சனையும் மாட்டுவாங்க, இவங்க அப்படி சேஃபாக நிற்பாங்க. கிட்டத்தட்ட ராஜா கீழே இருக்க ஒவ்வொரு தளபதியில ஏவி விடுறதுக்கு சமம். இது போல் பிஹேவியர் அவங்களுக்கு அப்பத்துலேருந்தே இருக்குது. இதை தான் வீட்டுக்குள்ளேயே பண்ணிட்டு இருக்காங்க. கிங்கா மாயாவும் இவங்களோட தளபதியா poornima வும் இவங்க கூட சில விழுதுகள்னு இருக்கிறதா அவங்களே கிளைம் பண்ணுறாங்க. ஸோ அப்பேற்பட்ட இந்த ஒரு செங்கலை உருவிட்டா இந்த கட்டடம் கொஞ்சம் அலுங்க தானே நேரிடும். பார்க்கலாம். இந்த pradeep விவகாரத்தில் யார் ஸ்கோர் பண்ணாங்களோ இல்லையோ, அர்ச்சனா இருக்காங்களே பயங்கரமாக ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதே pradeep விவகாரத்தில் கோட்டை விட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்வியஸ்லி poornima தான். அவங்களுக்கு இப்போ தெளிவாக புரிஞ்சிருக்கும், நம்மளை வச்சு தான் இந்த கேங்கே ப்ளே பண்ணியிருக்கு, நாம் இது தெரியாமல் இறையா மாறி இருக்குமேனு. மக்களோட வாக்குகள் இருக்குல்ல, அதன் அடிப்படையில் அவங்க கண்டிப்பாக புரிஞ்சுப்பாங்கன்னு நம்புறேன். இப்போ என்ன ஒரு உண்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தரப்பு சார்ந்த ஆர்மிஸ் கிரியேட் ஆகி பார்த்துருப்பீங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி இருந்த ஆர்மிஸ் இருக்குல்ல, மற்ற மற்ற கண்டஸ்டன்ட் சார்ந்து அவங்களோட ஆர்மிஸ்லாம் இப்போ pradeep க்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. pradeep ஆர்மி மட்டும் இல்லைங்க, இப்போ pradeep க்கு சப்போர்ட்டாக ஓவியா ஆர்மி, கவின் ஆர்மி, ஆரி ஆர்மின்னு எல்லா ஆர்மியும் உள்ளே வந்திருக்கு. இவ்வளோ கஷ்டப்பட்ட ஒரு பையன்ப்பா, இப்போ வரைக்கும் கஷ்டமாக பட்டுக்கிட்டு இருக்காருப்பா. அவரு திரைப்படத்துறையில இதெல்லாம் பெருசாக சாதிக்கணும்னு நினைக்கிறாரு. பேரண்ட்ஸ் இழந்த ஒரு பையன், குற்றமே செய்யாமல் இப்போ தண்டனை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க ஒருத்தர், அவருக்கு நாம இந்த நேரத்தில் நிற்காம வேற யார் தோளோட தோள் நிற்பான்னு இத்தனை ஆர்மிஸை திரண்டு இவர் பக்கம் வந்திருக்கு. ஒருவேளை pradeep அவர்கள் மேலே தப்பே இல்லை அப்படின்ற விஷயம் மட்டும் நிரூபணம் ஆகிடுச்சு அப்படின்னா, ஏன்னா ப்ரோமோல கமல் சார் பேசினது தீர்ப்புக்கு பதிலாக தீர்வுன்னு சொல்லியிருப்பாப்ல, ஓகேவா? அதனால தான் இதை வச்சு சொல்கிறேன். அப்படி pradeep மேலே தப்பில்லைன்ற விஷயம் கன்ஃபார்ம் ஆச்சுன்னா, இந்த புள்ளி கேங் இருக்குல்ல, நீங்கள் வச்ச பேர் மக்களை, நான் வைக்கல அந்த பேரை, இந்த கேங்குக்கு வார்னிங் கொடுக்கப்படலாம். அப்படி இல்லைன்னா ரெட் கார்டு ஒட்டு மொத்தமாக கொடுக்கப்படலாம். அப்படி அதுவும் இல்லைன்னா poornima இருக்காங்களே அவங்கள மட்டும் வெளியே அனுப்பலாம். ஆனால் என்கிட்ட தனிப்பட்ட வகையில் கேட்குறீங்க அப்படின்னா, இந்த எல்லாருக்குமே ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பிச்சிட்டே இருக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வேலைக்காகாதுங்க. அது தவறான ஒரு செயல் தான் நான் சொல்லுவேன். அதாவது ஆரம்பத்தில் வார்னிங் கொடுக்காம ரெட் கார்டு டைரெக்டாக கொடுத்து வெளியே அனுப்புறது நம்ம pradeep ப்ரோ இருக்கால அவருக்கு பண்ண மாதிரி. எதுக்காகனா இந்த பிக் பாஸ் ஷோவை உலகம் முழுக்கவே அத்தனை தமிழர்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் ஏற்றுக்கிறீங்களோ இல்லையோ, இந்த தமிழ் டிவி சேனல்ஸ் இருக்குல்ல, அதில் வேறு எந்த ஷோக்கும் இவ்வளோ பெரிய வரவேற்பு கிடைக்கலங்க. மக்கள் நேரடியாக கனெக்ட் ஆகிற மாதிரி. ஆனால் இந்த ஷோ கிடைச்சிருக்கு பிக் பாஸுக்கு. அப்பேற்பட்ட இந்த ஷோவில் ஒருத்தவங்க சார்ந்து ஒரு சில விஷயங்கள் நடக்குதுன்னா அது வெளியே பார்த்துட்டு இருக்காங்களே, வயசானவங்க, இளம் வயசில் இருக்கவங்க, சின்ன பசங்க முதற்கொண்டு அவங்க வரைக்கும் ரிஃப்ளெக்ட் ஆகும். நீ செய்கிறது தப்புப்பா அப்படின்னு அந்த ஷோவில் கமல்ஹாசன் சார் கை காட்டுறாரு பார்த்தீங்களா, அது தப்புன்னு தெரிஞ்ச உடனே ரெட் கார்டு கொடுத்து அனுப்பாமல் அந்த தப்பை அங்கேயே சரி செய்ய பார்க்கணும். இது போல் நீ பேட் வேர்ட்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுற, இதுவுமே பண்ணாதப்பா, உன்னை இந்த வாட்டி மன்னிச்சு விடுறோம், வார்னிங், இதுக்கப்புறம் பண்ணாதுன்னு வார்ன் பண்ணிட்டு திரும்ப திரும்ப அதே தவறு அந்த கேரக்டர் பண்ணுது அப்படின்னா அதுக்கப்புறம் ரெட் கார்டு கொடுத்து ஒரேடியாக துரத்தி அனுப்புறது வேற, இதை திருத்த முடியாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் எந்த வார்னிங்கும் இல்லாமல் டேரெக்டாக தப்பு பண்ணதை வெளியே அனுப்புறதுக்கு அந்த ஷோ எதுக்கு? எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த கண்டஸ்டன்ஸ்லாம் இருக்காங்களே, அவங்க ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக மக்கள் பல பேரும் ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்க இவங்கள மாதிரி பிஹேவ் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ இதுக்காக தான் சொல்கிறேன், நிகழ்ச்சியை நடத்துகிறவங்க கமல் சாரே சொல்கிறேன், தப்புன்னு தெரிஞ்ச உடனே வெளியே அமிச்சிட்டா அதுக்கப்புறம் அதை பார்த்துட்டு இருக்க பசங்களில் பாதி பேர் மட்டும்தான் ஓ அது தப்பு போலதுன்னு ரியலைஸ் பண்ணுவாங்க. மீதி பாதி பேர் பார்த்தீங்கன்னா தலை கெத்துப்பா, கரெக்டாக பண்ணியிருக்கார் கண்டஸ்டன்ட், கமல் சார் தான் தப்பு பண்ணிட்டார், வேலைக்கு ஆகாது, அந்த டீம் தப்பு பண்ணிட்டாங்கன்னு அவங்க பண்ண தப்பு இருக்குல்ல கண்டஸ்டன்ஸு, அதை சரி நினச்சி இவங்களும் நிஜ வாழ்க்கையில அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போக ஆரம்பிப்பாங்க. கெட்ட வார்த்தைகள் அதிகமாக பேசினா கெத்துன்ற மனநிலை கூட டிவி பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு வரும். ஸோ இதுக்காக தான் சொல்கிறேன், எடுத்ததும் அப்படி கட் பண்ணி தூக்கி போடாமல் திருத்த பார்க்கலாம். இதுக்கப்புறமாச்சும் அந்த ஷோவில் இது நடக்குதான்னு பார்க்கலாம். ஓகே, இந்த நிகழ்ச்சி குழு இருக்காங்களே, இந்த பிக் பாஸ் ஷோவை ரன் பண்ணிட்டு இருக்கவங்க, இவங்க ஒரு வேளை pradeep ஐ திரும்ப நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு வரலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அவர் வீட்டுக்குள்ளே இறக்குறாங்க அப்படின்னா, மாயா டீம் இருக்குல்ல, அந்த புள்ளி கேங், இவங்க அண்ட் கமல்ஹாசன், இவங்க ரெண்டு பேரோட முடிவுகளை விடவும் மக்கள் முடிவே இறுதியானது. அவங்களுக்காக தான் இந்த ஷோவை நடத்திக்கிட்டு இருக்கோம். அவங்களோட வியூவர்ஷிப்ன்ற ஒன்று மட்டும் இல்லாமல் போயிடுச்சுன்னா அந்த ஷோ எதுக்கு, எங்களால் எதுவும் பண்ண முடியாதுன்னு அந்த டீமுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்த விதை இருக்குது பார்த்தீங்களா, மக்களே நீங்கள் தான் இவங்களை கொண்டு வந்திருக்கீங்க, நீங்கள் தான் வெளியே அனுப்புறீங்க, உங்களால் தான் அந்த ஷோன்னு அந்த விதையை இந்த நிகழ்ச்சி குழு உங்கள் மனசில் ஆழமாக தூவ முடியுங்க. அந்த ஒரு விதையை மட்டும் தூவிட்டாங்கன்னா இந்த ஷோ மேலே இன்னும் உங்களுக்கு கிரெடிபிலிட்டி அதிகமாகும், நம்பகத்தன்மை பெருசாக மாறும். இதுக்கப்புறம் இந்த ஷோக்கான ஸ்கோப்பு பெருசாகுமே தவிர குறையாது. ஆனால் pradeep இப்போ வெளியே அமிச்சது சர்ச்சைக்குரிய வகையில் மாறி இருக்கு. இதுக்கப்புறம் இந்த ஷோவில் டைட்டில் வின்னர்னு ஒருத்தர் ஃபியூச்சர் அனௌன்ஸ் பண்ணப்பட்டாலும் மக்கள் அதை பெருசாக ஏற்றுக்க மாட்டாங்க. ஏம்பா உங்களுக்கு பிடிச்ச யாரா ஒருத்தர் டைட்டில் வின்னர்னு கொடுத்து அனுப்பிச்சிருவீங்க, என்ன ஷோ இதுன்னு இப்படி தான் பேச ஆரம்பிப்பாங்க. ஸோ நிகழ்ச்சி குழு இருக்குல்ல, அவங்களுக்கு தாங்க பெரிய தலைவலியாக இப்போ கமல் சாரே சமாளிக்கணும், மக்களுக்கும் இந்த அபிமானம் குறையாம பார்த்துக்கணும். ஆப்ஜெக்ட் காமெடி, ஆபாச காமெடி ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. ஆப்ஜெக்ட் காமெடினா எதனா ஒரு பொருளை பேஸாக வச்சுக்கிட்டு காமெடி பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. இந்த காமெடி அப்படின்ற டேர்மை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே பேசுகிறப்ப ஜாலியாக சிரிச்சுட்டு கடந்து போயிடுவோம், யாரும் யாரும் ஜட்ஜ் பண்ண மாட்டோம். இதுவே வெளியில் போயிட்டு முகம் தெரியாத நபர்கள்கிட்ட பப்ளிக் பிளேஸில் வச்சு நீங்கள் அதே வார்த்தையை காமெடின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அவங்க அதை காமெடியாக பார்க்கணும். அப்போ தான் சிரிச்சுட்டு கடந்து போவாங்க. அவங்க அதை காமெடியாக பார்க்காம என்ன புள்ளி பண்ணுறியான்னு சொல்லிட்டு உங்கள் முகத்தில் ஓங்கி ஒன்று வச்சாங்கன்னா என்ன ஆகும்? இதுதான் காமெடிலாம் அவ்வப்போது சீரியஸாக மாறுதில்ல, இதுக்கான காரணமே. இந்த ஆப்ஜெக்ட் காமெடியாக இருக்கட்டும், ஆபாச காமெடியாக இருக்கட்டும், இதை நீங்கள் எங்கே பயன்படுத்துறீங்கன்னு ஒன்று இருக்குங்க. இந்த ஷோவில் ஆப்ஜெக்ட் காமெடின்ற பேரில் சமீபத்தில் ஒரு வேலையை பார்த்து வச்சுருந்தாங்க. அதை பற்றி நான் இங்கே சொல்ல விரும்பலை, ஏன்னா இந்த வீடியோ சின்ன பசங்க பார்த்துட்டு இருப்பீங்க, அதனால் சொல்ல விரும்பலை. இது மாதிரி பெண்கள் ஆப்ஜெக்ட் காமெடின்னு சொல்லிட்டு ஆபாசமாக சில வேலைகளை பார்த்தாங்கன்னா அது வந்து ஜஸ்ட் காமெடி அப்படின்னு கடந்து போயிடணும். தலைவன் pradeep அவர்கள் ஆப்ஜெக்ட் காமெடிலாம் பண்ணலை, சும்மா வார்த்தையாக சில வார்த்தைகளை போடுறாப்புல, அது யாரை சொல்கிறாருன்னு அவரே கிளைமும் பண்ணுறாப்புல. ஆனால் அதை பெருங்குற்றமாக கருதி வார்னிங் கூட கொடுக்காம வெளியே அனுப்புறது, இது எப்படி ஏற்றுக்க முடியும்? இந்த ஜெண்டர் ஈக்குவாலிட்டின்னு ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாத்துலேயும் இருக்கணும். ஒன்றுத்துல இருக்கோ ஒன்றுத்துல இல்லாமல் இருக்கணும்னு நாமளே விதிவில கொண்டு வரக்கூடாது. வீடு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு சொல்லுவாங்களே, அது மற்ற விஷயம் எப்படி பொருந்ததோ இல்லையோ, இந்த டெலிவிஷன் இண்டஸ்ட்ரி இருக்குல்ல, இதில் பெருசாக பொருந்ததுங்க. ஆக்சுவலாக டிஆர்பின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, டெலிவிஷன் ரேட்டிங் பாயிண்ட்னு சொல்லிட்டு, இது ஒரு சேனல் சார்ந்து அந்த சேனலுக்குள்ளேயே சுற்றி சுற்றி நடக்கிறதா நம்ம இது வரைக்கும் பார்த்துருப்போம். அதாவது இப்போ இந்த பிக் பாஸ் ஷோவை எடுத்துங்க, pradeep ஐ வெளியே அமிச்சதுமே இந்த ஷோக்கான டிஆர்பி கொஞ்சம் எகிர ஆரம்பிச்சது. அவர் திரும்ப உள்ளே வராருன்னா இது இன்னும் பல மடங்கு எகிரதான் போகுது. அதுக்கான வேலைகள் தான் இப்போ பெருசாக போயிட்டுருக்கு. இதை இந்த சேனல் ஃபுல்லாக அறுவடை பண்ணுறது வேறங்க, சம்மந்தப்பட்ட சேனல். ஆனால் ஜி இருக்காங்களே, அவங்க ஒரு வேலையை பார்த்து வச்சுருக்காங்க. ஏன்னா இப்போ எல்லாருமே pradeep ஐ பற்றி தானே பேசிக்கிட்டு இருக்கோம். அவங்க கரெக்டாக இந்த நேரத்தில் pradeep சார்ந்ததுனா கான்டென்ட் கிடைக்குமான்னு தேடி இருக்காங்க. அப்போ கிடைச்ச கான்டென்ட் தான் வாழ் இந்த படம். பர்சனலாக சொல்கிறதா இருந்தால் எனக்கு அந்த படம் ரொம்ப பிடிக்குங்க. அதில் வர டயலாக்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். எந்த விதமான அப்ஸ்டிக்கலும் இல்லாமல் லைஃப்பை வாழணுன்ற ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கவங்களாம் அந்த படம் ரொம்பவே பிடிக்கும். அப்பேற்பட்ட அந்த படத்தோட ப்ரோமோ இப்போ கட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வாய்ஸ் ஓவர் தான் ஹைலைட்டு. இந்த ஜி திரை சார்ந்து அந்த ப்ரோமோ கட்டோட வாய்ஸ் ஓவர் என்ன தெரியுமா? ரெட் கார்டோ எல்லோ கார்டோ நீங்கள் pradeep ஐ மிஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு மக்கள்கிட்ட நம்ம கிட்ட கேட்குறாங்க. இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க pradeep நடித்த வாழ் திரைப்படத்தை மிஸ் பண்ணாமல் பாருங்க, because G திரை எப்போவுமே ட்ரெண்டிங்கு அப்படின்னு அந்த ப்ரோமோல வாய்ஸ் ஓவரை கட் பண்ணியிருக்காங்க. அவங்க அந்த வாழ்ப்படம் சார்ந்து pradeep அவர்களை கொண்டு வர காரணமே பார்த்தீங்கன்னா இப்போ டாக் ஆஃப் the டவுனாக இருக்காப்ல, அதை வச்சு அந்த படத்தை நிறைய மக்கள் பார்க்க வச்சு வியூவர்ஷிப் ஏற்றணும், இந்த நோக்கம் புரியுது. இவங்களே இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க கடைசி வரியில, because அந்த வார்த்தையை போட்டு ஜி திரை எப்பவுமே ட்ரெண்டிங்னு சொல்லிட்டு இன்னொரு சேனலில் நடக்கிற விஷயம், பட் அதை இன்னொருத்தவங்க அதை அப்படியே டிஆர்பி டூலாக மாற்றுறாங்களே. இது ஆக்சுவலாக ஒரு பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜியை தான் நம்ம பார்க்கணும். பிக் பாஸுக்குள்ளே நீங்கள் நிறைய ஸ்ட்ராட்டஜியை பார்த்துருப்பீங்க, ஆனால் the best strategy இந்த டெலிவிஷன் இண்டஸ்ட்ரியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜி திரை பண்ணியிருக்காங்களே இதுதாங்க. நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசை இருக்கவங்க உங்களோட ப்ராடக்ட்டை சீக்கிரமாக ப்ரொமோட் பண்ணணும், அதிகமாக ப்ரொமோட் பண்ணணும், வைட் ஆடியன்ஸ்க்கு போகணும் அப்படின்னு விரும்புறீங்க அப்படின்னா இது போல சில ஐடியாஸை கற்றுக்குங்க, தப்பே இல்லை. ரைட்டு, திரும்ப pradeep அவர்கள் பஞ்சாயத்துக்கே வாங்க. pradeep அவர்கள் இந்த எக்ஸ் தள பக்கத்தில் நிறைய பதிவுகளை போட்டார்ல, நாமளும் அதை ஒவ்வொரு பதிவை பற்றியும் டீட்டெயிலாக பார்த்துருந்தோம். ஆனால் இதெல்லாம் இப்போ பொருத்தி பார்க்குறப்ப கொஞ்சம் அவசரப்பட்டாரோன்னு தோணுதுங்க. ஏன்னா கமல் சாரை கிண்டல் பண்ணுறதுக்கு கமல் சாரோட படம் இருக்குல்ல வசூல் ராஜா MBBS, அதில் இருக்க ஒரு சீக்வன்ஸை கட் பண்ணி போட்டு இதான் நீங்கன்னா நீங்கள் எக்ஸிட் கொடுக்கறது அப்படின்ற மாதிரிலாம், திரும்ப என்ட்ரி கொடுப்பன்ற மாதிரிலாம் அதில் டைலாக் வந்திருக்கும். இதெல்லாம் அவர் பண்ணிட்டு இப்போ திரும்ப இறங்கி வந்து போஸ்ட் போட்டிருக்காரு. அதையும் நீங்கள் கடந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க நம்புறேன். இதே போல் இன்னொரு சான்ஸ் கொடுங்க, நான் உள்ளே வந்துடுறேன், என்னோட அந்த பிஹேவியரில் எதுவுமே இருக்காதுன்னு சொல்லிட்டு இறங்கி போயிட்டு இருக்க மாதிரி இருக்குது. இதை மக்களே கொஞ்சம் ஒரு மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிரதீப்போட ஆதரவாளர்களே நம்ம ஓப்பனாக ஒத்துக்கிட்டே ஆகணும். ஏன்னா pradeep தப்பே பண்ணலை அப்படின்ற கண்ணோட்டத்தில் தான் மக்கள் அந்த அளவுக்கு கண்மூடித்தனமாக அவருக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் pradeep அவர்கள் இறங்கி போகிற மாதிரி இப்போ பேசியிருக்காருல, எனக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்ற மாதிரி. இதனால தான் இவருக்கு ஆதரவு தெரிவிக்கிற மக்களில் சிலர், என்னப்பா நீ இப்படி இறங்கி வந்துட்டா நீ பண்ணதெல்லாம் தப்புன்னு ஆயிடுமே, ஏதோ அந்த நிகழ்ச்சி நடத்துகிறவங்க பாவம் பாட்டு உள்ளே கூப்பிட்ற மாதிரி ஆயிடுமே, இதுக்கப்புறம் உள்ளே போனாலும் இதெல்லாம் எப்படிப்பா சரியாக வரும்னு சில பேர் முணுமுணுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த pradeep ஆர்மின்னு இன்னொரு தரப்பு நினச்சிட்டு இருக்கிறது, ப்ரோ அவராக போட்டிருப்பாரான்னு தெரியல, அவங்க என்ன கண்டிஷன் வச்சிருக்கலாம், இது போல் டாக் பெருசாக போயிட்டுருக்கு நம்ம ஷோக்கு அகேன்ஸ்டா, நீங்கள் இது போல் போஸ்ட்டை போடுங்கன்னு அந்த தரப்பில் எதனா சொல்ல போயிட்டு அதை கேட்ட pradeep அவர்கள் போட்டாரானோ ஒரு டாக் அவங்களுக்கு மத்தியில் பெருசாக போய்கிட்டு தான் இருக்குது. ரைட்டுங்க. பிரிங் பேக் pradeep ஃபேமஸான இந்த ஹேஷ்டாக் இருக்குல்ல, இதில் இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க ஒரு கிரியேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதோ இந்த கிரியேஷன் தாங்க. இது யார் ஆக்சுவலாக கிரியேட் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல, ஆனால் இது சொல்கிற கதைகள் பல பொருந்தும். நீங்கள் எந்த கண்ணோட்டத்தில் பார்க்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி pradeep அவர்களை உங்களால் ப்ரொஜெக்ட் பண்ணிக்க முடியும். அந்த அளவுக்கு தான் இதை கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஆனால் என்ன டேலண்ட்டுங்க நம்ம பசங்களுக்கு. ஒரு விஷயம் கிடச்சிருச்சுன்னா அதை வச்சு வேர்சடைலாக யோசித்து இந்த சம்மந்தப்பட்டவங்களே பார்த்தாங்கன்னா புருவங்களை உயர்த்துவாங்க. ஆஹா இது போலாம் இருக்குது, ஆமாம்ல இப்படிலாம் பண்ணியிருக்காங்களா, இப்படிலாம் நம்ம பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு அவங்களே யோசிப்பாங்க. அந்த அளவுக்கு இன்டெப்த்தாக ரிசர்ச் பண்ணுறாங்களா. நாங்கள் பண்ணல என்ன ரிசர்ச், பசங்க பண்ணுறது வேற லெவலில் இருக்குது. இந்த கலேபுர கணலுக்கு மத்தியில் ரவீனா இருக்காங்களே, அவங்களோட அம்மா ஒரு பேட்டியில் ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. bigg boss வீட்டுக்குள்ளே நடக்கிறது எனக்கே பயமாக இருக்குது அப்படின்னு சிரிச்சுட்டே சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக ரவீனா அவர்களுக்கு பெருசாக ஸ்ட்ராட்டஜி சார்ந்தெல்லாம் விளையாட தெரியாது. நண்பர்களாக அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களும் ஒரு போட்டியாளரே அப்படின்றத எல்லாரும் மனசில் வச்சுக்கணும். ஸ்ட்ராட்டஜினா என்னன்னே தெரியாததுனால தான் ரவீனா அதை பற்றி pradeep கிட்டே கேட்டிருந்தாங்க அப்படின்னு ரவீனா அவர்கள் அம்மாவே இந்த விஷயத்தை சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருந்தாங்க. bigg boss வீடுகளுக்குள்ளே இருக்கிறவங்களாம் நம்ம பார்க்குறப்ப நம்ம கண்ணுக்கு அவங்கள வெறும் கண்டஸ்டன்ட் அவ்வளோதான். ஆனால் அவங்களுக்கு பின்னாடியும் அந்த ஒவ்வொருத்தருக்கு பின்னாடியும் குடும்பங்கள் இருக்கும். அவங்களுக்குன்னு அம்மாவோ அவங்களுக்குன்னு குழந்தைங்களோ அவங்களுக்குன்னு இப்படி பலதரப்பட்ட உறவுகள் இருக்கும். வீட்டுக்குள்ளே அவங்க நடந்துக்கிறது சார்ந்து வெளியே மக்கள் தப்பாக பேச ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அந்த குடும்பத்தினர் எப்படி ஃபீல் பண்ணுவாங்க யோசிச்சு பாருங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஓகேவா, நான் பேர் சொல்ல விரும்பல. ரெண்டு கண்டஸ்டன்ஸுங்க இந்த bigg boss வீடுகளுக்குள்ள அவங்க உள்ள நடந்துக்கிற விஷயத்த வெளியில இருக்க மக்கள் அவ்வளோ தூரம் மோசமாக பேசுகிறாங்க. அவங்க பிஹேவியர் அவ்வளோ மோசமாக இருக்கு உள்ள நடந்துக்கிறவங்க, அதனால மக்கள் அப்படி பேசுகிறாங்க. இதெல்லாம் அந்த ரெண்டு பேரையும் நான் சொல்ல விரும்பலை. ஆனால் அவங்களோட வீட்டில் இருக்கவங்களா இருப்பாங்களே, அவங்க இப்போ ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, உச்சக்கட்ட அளவுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சீக்கிரம் முடிச்சுட்டு வெளியே வந்தால் போதும், உள்ளே இருக்க தேவையில்லைன்னு அவங்களே இப்போ புலம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதனால தான் சொல்கிறோம், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு டேர்ம் பண்ணி பிரதீப்பை வெளியே அமைச்சிருக்கீங்க. இந்த கலங்கை இப்போவே போக்கப்படலை அப்படின்னா லைஃப் லாங் இந்த கலங்கத்தோட அந்த மனுஷன் வாழ்ந்துட்டு இருக்கணும். இவருக்கும் மற்ற கண்டஸ்டன்ஸ்க்கு இருக்க மாதிரி குடும்பங்கள் இருக்கு, புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ரைட்டு. பெற்றோரை இழந்த பிரதீப்பை நல்லா வளர்த்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா பசங்களுக்காக இவங்களோட சித்தி இருக்காங்களே, திருமணமே பண்ணாமல் இப்போ வரைக்கும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. எத்தனை பேர் இதெல்லாம் பண்ணுவாங்க? அப்பேற்பட்ட அந்த குடும்பங்க. அங்கேருந்து ஒருத்தர் வராரு, கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் பெருசாக முன்னேறணும், அச்சீவ் பண்ணணும், சினிமா இண்டஸ்ட்ரியில் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறாருன்னா இந்த மனுஷனை வரவேற்கலாமே. பெருங்குற்றம் பண்ணிட்டாரா என்ன? ஆனால் ப்ரொஜெக்ஷனால் இவர் எப்போ ரெட் கார்டு கொடுத்து அமுச்சு வச்சிருக்காங்க. ஆனால் இவர் மேலே குற்றம் சாட்டினவங்களே அந்த ஷோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒவ்வொருத்தராக இப்போ அந்த மனநிலை மாற ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி பண்ணலை pradeep, இப்படி பண்ணியிருந்தாரு, இது இப்படி போயிடுச்சு வெளியே சொல்கிறப்ப, இது போனால் டாக் இப்போ போக ஆரம்பிச்சிருக்கு. ஒன்று ஒன்றா ரிவியல் ஆகுது இவர் மேலே தப்பு இல்லைன்னு. ஒரு நடிகராக நம்மளுக்கு pradeep நல்லா தெரியும். ஆனால் ஒரு இயக்குனராக அவரோட இன்னொரு முகத்தை பார்க்கணுன்ற ஆசை கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கவங்க. உங்களுக்கு இருக்கோ இல்லையோ, எனக்கு இருக்கு மக்களே. ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் நாம ஒருத்தரை சர்டிஃபை பண்ணி மேலே கொண்டு வர மாட்டோம். எதுக்காக pradeep க்கு இந்த அளவு சர்டிஃபை பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, அவர் இதுக்கு முன்னாடி சில விஷயங்களை பகிர்ந்திருந்தார் ஒரு குறிப்பிட்ட பேட்டியினப்ப. என்ன சொன்னாப்புல, திருக்குறள், தொல்காப்பியம் இதெல்லாம் அனிமேஷனாக பண்ணி நான் வெளியே கொண்டு வரணும்னு ஆசைங்க, அதுக்காக ஒர்க்லாம் போயிட்டுருக்கு. எனக்கு பெரிய படங்கள் அதெல்லாம் பேஸாக வச்சு பண்ணணும்னு ஆசை தான், ஆனால் ப்ரொடியூசர் அதெல்லாம் கேட்க மாட்டாங்களே, கமர்ஷியல் சினிமாவை கேட்பாங்க. ஸோ எனக்கு இது ரொம்ப பிடிக்குங்க அப்படின்னு சொன்னது ஒன்று. தமிழகத்தோட நாட்டார் தெய்வங்கள் இருக்காங்களே, மக்களுக்காக வாழ்ந்து மக்களுக்காக மடிஞ்சிருப்பாங்க பாருங்க. அந்த ஒவ்வொரு நாட்டார் தெய்வத்தை பற்றியும் ஒவ்வொரு கதை. இதெல்லாம் விட அல்டிமேட்டு நம்ம சென்னையோட பகுதிகள் இருக்குது பார்த்தீங்கன்னா, பின்கோடு 6,00,001, 6,00,015, 6,00,033 இது போல் வருது பாருங்க. இந்த ஒவ்வொரு பின்கோடு ஏரியா சார்ந்தும் இந்த பேக் ஸ்டோரி இருக்குல்ல. உதாரணத்துக்கு சைதாப்பேட்டை அப்படின்னா அது எப்படி உருவாச்சு, அதுக்கு எப்படி அந்த பேர் வந்துச்சு, இதெல்லாம் வச்சு ஒரு ஒரு அனிமேட்டட் படமாக கொடுத்தா எப்படி இருக்கும், இந்த பிளான்ல ஒரு கைவசம் இருக்குது. இதனால தான் சொல்கிறேன், இது போல் ஒருத்தர் இயக்குனர் ஆகணும்னு கனவு காண்றாருன்னா இந்த படைப்பாளியை வளர்த்து விடாம மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். யார் யாருக்கோ சான்ஸ் கிடைக்குது. அப்படி சான்ஸ் கிடைச்சி படம் பண்ணுறவங்கள 10ல் 2 படம் ஜெயிக்குது, 8 படம் ஃப்ளாப் ஆகுது. அதுலேயே அந்த 8லேயே 4 படத்தை மக்களே என்ன நினைப்பாங்க, இதெல்லாம் என்ன கதைன்னு எடுத்துகிட்டு படம் பண்ண வந்திருக்கீங்க, டைம் வேஸ்ட்டுக்கு, மேக்கிங்கும் சரியா இல்லை, இப்படி தான் குற்றம் சாட்டுவோம். அந்த 4 பேருக்கு கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு வாய்ப்பாக இந்த மனுஷனும் கிடைச்சிதுன்னா இவரோட மனசில் இருக்க அந்த தாட் ப்ராசஸ் இருக்குல்ல, டைரெக்டாக இதுக்கு போல படங்கள்லாம் பண்ணணும்னு ஆசைன்னு சொல்லிட்டு இது போல் படைப்பை நம்ம பார்க்கலாங்க. படைப்பாளிக்கு நம்ம உந்துதல் கொடுத்தா மட்டும்தான், உதவிகள் கொடுத்தா மட்டும்தான் சிறந்த படைப்புகளும் நிகழ்த்தப்படும். அந்த வகையில் இப்போ டாக் ஆஃப் the டவுனாக இருக்க pradeep அவர்களுக்கு யாரோ ஒரு ப்ரொடியூசர் மட்டும், தம்பி குறைஞ்ச பட்ஜெட்டில் ஒரு படம் பண்ணலாம், நீ பண்ணு அப்படின்னு இவருக்கு ப்ரொடியூஸ் பண்ண முன் வந்தாங்க அப்படின்னா அந்த ப்ரொடியூசருக்கும் பெரிய பேர் கிடைக்கும், அந்த ப்ராஜெக்ட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக மக்கள் மத்தியில் பெரிய ரீச்சும் கிடைக்கும். சூட்டோட சூடாக அந்த படத்தை முடிச்சு பிஸ்னஸும் பண்ணிட்டாங்கன்னா போட்ட காசையும் எடுக்கலாம், pradeep அவர்கள் நினைக்கிற ஒரு படத்தையும் நம்மளுக்கு கொடுக்கலாம். இந்த வீடியோ என்ன ப்ரொடியூசர் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இவரை கூப்பிட்டு பேசலாமே. இன்கேஸ் அவரோட ஐடியாஸ் உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் ட்ரை பண்ணலாமே.
பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.